அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நண்பர்களே, மதீனா ஷரீஃபில் இருந்து ஒரு திருமண ஜோடியின் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவில் ஒரு தம்பதியினர் ஹுசூர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரோசாவின் முன்பு தொழுகையை நிறைவேற்றுகின்றனர். நண்பர்களே, திருமணம் செய்வது ஹுசூர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தாகும். மதீனாவில் ஹுசூர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரோசாவின் அருகில் திருமணம் நடைபெறும்போது அந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. இந்த வீடியோவில் ஒரு இளைஞனும் அவனருகில் மணமகளின் உடையில் ஒரு இளம்பெண்ணும் இருக்கின்றனர். நண்பர்களே, இது போன்ற ஒரு காட்சியை மிகவும் அரிதாகவே காண முடியும். பொதுவாக திருமணத்திற்கு பிறகு மக்கள் பயணங்களுக்கு செல்வது வழக்கம். ஆனால் இந்த தம்பதியினர் அவ்வாறு செய்யவில்லை. திருமணம் முடிந்தவுடன் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு மதீனாவிற்கு செல்லும் பாக்கியத்தை வழங்கினார். தனது அன்புக்குரியவரின் ரோசாவின் முன்பு நன்றி தெரிவிக்கும் விதமாக இரண்டு நஃபில் தொழுகைகளை அவர்கள் நிறைவேற்றினர். நண்பர்களே, இந்த திருமணமான தம்பதியினர் எவ்வளவு பாக்கியவான்கள்! அல்லாஹ் அவர்களுக்கு தனது அன்புக்குரியவரின் ரோசாவின் தரிசனத்தை வழங்கியதோடு ரோசா முபாரக்கின் முன்பு தொழுகை செய்யும் பாக்கியத்தையும் வழங்கினார். நண்பர்களே, உலகிலுள்ள ஒவ்வொரு முஸ்லிமின் ஆசையும் மக்காவிற்கும் மதீனாவிற்கும் செல்லும் பாக்கியத்தை பெறுவதாகும். ஆனால் அல்லாஹ் தனது வீட்டிற்கு விருந்தினராக அழைப்பவர்களே உண்மையான பாக்கியவான்கள். அவர்கள் தனது அன்புக்குரியவரின் ரோசாவை கண்களால் காண்கின்றனர். அல்லாஹ் நம்மனைவருக்கும் மக்காவிற்கும் மதீனாவிற்கும் செல்லும் பாக்கியத்தை வழங்கட்டும். ஆமீன்.